Hi viewers, welcome to Nandhini's Pantry. இது நம்மளோட ட்ராவலாக் சீரீஸ் பார்ட் எயிட். கோவில் வந்து நாலாவது கோயில் சூரியனார் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். கோயிலோட மூலவர் பேர் சிவசூரியன், தாயார் பேர் உஷாதேவி சாயாதேவி. தலை விருட்சம் வந்து வெள்ளை இருக்குது. அப்புறம் தீர்த்தம் வந்து சூரிய தீர்த்தம். இந்த கோயிலும் ஆயிரத்துலேருந்து ரெண்டாயிரம் வருஷம் பழமையானது. டிஸ்ட்ரிக்ட் வந்து தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட். நவகிரக தலங்களில் முதன்மையானதாக கருதப்படுவது அருள்மிகு சூரியனார் திருக்கோவில். தஞ்சாவூர் மாவட்டம் திருமங்கலக்குடியில் அமைந்துள்ள இத்தலத்தின் மூலவர் பெயர் சிவசூரியன் என்று அழைக்கப்படுகிறார். ஆனால் இத்தலம் சூரிய பகவானின் பரிகார தலமாக விளங்குவதால் அவ அவர் அவரது பெயரால் சூரியனார் கோவில் என்று அழைக்கப்படுகிறது. கருவறையில் சூரிய பகவான் நின்றபடி திருமண கோலத்தில் காட்சி தருகின்றார். இங்கு சூரிய பகவான் இடதுபுறத்தில் உஷா தேவி தேவியுடனும் வலதுபுறத்தில் பிரத்யக்ஷா தேவி அதாவது சாயா தேவியுடனும் இரு கரங்களிலும் செந்தாமரை மலர் ஏந்தி மேற்கு பார்த்து நின்ற கோலத்தில் அருள் அருள்பாலிக்கிறார். இந்த கோயிலோட சிறப்பம்சங்களை பார்க்கலாம். இங்கு திருமண கோலத்தில் இரண்டு மனைவியோடு மனைவியரோடு சூரிய பகவான் காட்சி தருகிறார். உக்கிரமாக இல்லாமல் இங்கு சாந்த ஸ்வரூபமாக சூரிய பகவான் காட்சி தருகிறார். இங்குள்ள நவகிரகங்கள் வாகனமின்றி காட்சி அளிக்கின்றன. தல வரலாறு பற்றி பார்ப்போம். கொடுமையான தொழுநோயால் பாதிக்கப்பட்ட காலவ முனிவர் தனது நோய் குணமடைய வேண்டி நவகிரகங்களை நோக்கி தவம் செய்தார். நவகிரகங்களும் காலவ முனிவரின் த தவத்திற்கு மகிழ் மகிழ்ந்து அவரது நோய் தீர வரமளித்தனர். இதனால் கோபமடைந்த படைக்கும் கடவுளான பிரம்மா, கால சுழற்சியின் அடிப்படையில் ஒவ்வொரு ஒவ்வொருவரின் நன்மை தீமைகளை வழங்கும் அதிகாரம் மட்டுமே உங்களுக்கு உண்டு. வரம் தரும் அதிகாரம் நவகிரகங்களுக்கு கிடையாது. நீங்கள் வரம் தரும் அளவுக்கு சென்று விட்டதால் நீங்கள் பூலோகத்தில் தொழுநோயால் கஷ்டப்படுவீர்கள் என சாபமிட்டார். அதன்படி பூலோகத்தில் வெள்ளை எருக்கும் வனத்திற்கு வந்து சிவபார் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் இருந்தனர். அவர்கள் முன் சிவபெருமான் தோன்றி, இத்தலம் உங்களுடைய தலமாக விளங்கும். உங்களை வழிபடும் பக்தர்களுக்கு நீங்கள் அருள் செய்து அவர்களின் தோஷங்களை போக்க வேண்டும் என வரம் தந்தார். இந்த கோயில் போகிற வழியே அவ்வளோ அருமையாக பச்சை பசேன்னு நிறைய கடைகளோட அருமையாக இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நந்தினிஸ் பேண்ட்ரி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய் பாய்.